ஏய் இது அதுக்கு முன்னாடி என்ன எந்தெந்த ஊர் விளாண்டுச்சு? இதுக்கு முன்னாடி தோணுகால் சகோவா.
எங்களுக்கு இரண்டாவது பரிசாக ரூபாய் 12,001 வழங்கிய M Muthupandi HTP pipe line contractor, M Sathish earth movers Thonugal அவர்களை விழா கமிட்டிக்கு வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆதித்யா பிரதர்ஸ் தொந்தி ஸ்டூடெண்ட்ஸ் ரெடியா இருந்துக்கப்பா.
அப்படி இருந்துக்கிட்டாங்க. இங்கிட்டு உட்கார்றா.
எனவே மூன்றாம் சுற்றின் முதல் ஆட்டமாக ஆதித்யா பிரதர்ஸ் மாநாடு ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு தோணுகால் ரெடியா இருங்கண்ணே. இரண்டாவது ஆட்டமாக குட்டி ஸ்போர்ட்ஸ் திருச்சுழி நட்புக்காக கன்னியப்பன் பிரதர்ஸ் பாலவனத்தான். அண்ணே நீங்களும் ரெடியா இருந்துங்கண்ணே. அண்ணே கண்டினியூஷனாக வந்தால் டைம் கொடுத்து நடத்தப்படும்ண்ணே. கொஞ்சம் கமிட்டிக்கும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
ஆதித்யா பிரதர்ஸ் தொந்தி ஸ்டூடெண்ட்ஸ் சீக்கிரம் வந்துருங்க கிரவுண்டுக்கு.
எனவே மூன்றாவது சுற்றின் முதல் ஆட்டமாக ஆதித்யா பிரதர்ஸ் மார்நாடு ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு தோணுகால் இணைய ரெடியா இருந்துக்கோங்க. இரண்டாவது ஆட்டமாக குட்டி ஸ்போர்ட்ஸ்
தேர்ட் ரைட் கரிசல்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
இரண்டாவது ஆட்டமாக குட்டி ஸ்போர்ட்ஸ் வேர் திருச்சுழி நட்புக்காக கன்னியப்பன் பிரதர்ஸ் பாலவனத்தம் இணைய நீங்களும் ரெடியா இருந்துக்கங்கண்ணே. மூன்றாவது ஆட்டமாக ஸ்ரீ வாலாந்தம்மன் kabaddi குழு மந்திரியோடை ஸ்ரீ ராஜகாளியம்மன் kabaddi குழு தண்டியனேந்தல் இணைய நீங்களும் ரெடியா இருந்துக்கோங்க. அறிவிக்க அறிவிக்க அடுத்தடுத்து வந்துகிட்டே இருங்கண்ணே. எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க, அப்புறம் தான் உங்களுக்கு டைம் கொடுத்து நாங்கள் நடத்தப்படுவோம் முடியும்.
இதோட முடிஞ்சா செகண்டு? ஆ ஆறுக்கு ஆறுக்குடா இருக்கு. இருக்கு மேலாப்பில் தான் இருக்கு. சோனால் சகோவா அப்படியே சகோவை மட்டும் எடுத்து வச்சிரு. மேலாப்பில் இருக்கு.
யாருடா மாறினாரு? இந்த அதான் இருக்கு, இது எடுத்து வச்சுக்க.
Touch plus touch TV go to digital இணைந்து நடத்தும் முதலாம் ஆண்டு மாபெரும் முன்னோடி kabaddi போட்டி. எடை 48 கிலோ. முதல் பரிசு 7 அடி கோப்பை பிளஸ் 5000. இரண்டாம் பரிசு 6 அடி கோப்பை பிளஸ் 4000.
Third raid for Karisalkulam.
மூன்றாம் பரிசு 5 அடி கோப்பை பிளஸ் 3000. மூன்றாம் பரிசு 5 அடி கோப்பை பிளஸ் 3000. நான்காம் பரிசு 4 அடி கோப்பை பிளஸ் 2000.
Third raid for Prem Brothers.
ஐந்தாம் பரிசு 2 அடி கோப்பை பிளஸ் 1000. ஆறாம் பரிசு 2 அடி கோப்பை பிளஸ் 500. ஏழாம் பரிசு 1.5 அடி கோப்பை பிளஸ் கோப்பை மட்டுமே. எட்டாம் பரிசு 1 அடி கோப்பை மட்டுமே. இடம் மருதூர் ஐயனார் திருக்கோயில் பின்புறம், மதுரை பைபாஸ் ரோடு, விருதுநகர், வடமலைக்குறிச்சி முக்குரோடு பைபாஸ். இதற்கடுத்து மூன்றாம் சுற்றின் முதல் ஆட்டமாக ஆதித்யா பிரதர்ஸ் மார்நாடு ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு தோணுகால் அண்ணே ரெடியா இருங்கண்ணே. அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது ஆட்டமாக குட்டி ஸ்போர்ட்ஸ் திருச்செலி நட்புக்காக கன்னியப்பன் பிரதர்ஸ் பாலவனத்தான் என்னை நீங்களும் ரெடியா இருங்க. மூன்றாவது ஆட்டமாக ஸ்ரீ வாழாந்தம்மன் kabaddi குழு மந்திரியோடை ஸ்ரீ ராஜகாளியம்மன் kabaddi குழு தண்டியனேந்தல் இணைய மூன்றாவது ஆட்டமே. நான்காவது ஆட்டமாக ஜெயக்குமார் நினைவாக செம்பருத்தி முகவூர் PV memorial Ramasamipuram நீங்களும் ரெடியா இருங்க.
யாருக்கு இருக்காங்க?
முதல் பாதி நிறைவுற்றது.
ஹலோ, சொல்லுங்கண்ணே.
அண்ணே ரமேஷ் அண்ணே லைன் அப் இருங்க.
நான் அந்த சிம்மை ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கு ஃபோன் வந்துச்சுன்னா கட் ஆகும், நெட்டு கட் ஆகிடும்.
நல்லா தானே போகுது. நல்லா நல்லா போகுது. டைம் தான் கொடுக்கல. ஆமாம். ஆ ஆ
என்ன ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. நடுவர் கொடுக்கறத கேட்டு பாருங்க.
10 நிமிஷம் 8 நிமிஷம் முடிய போகுது. அது என்ன செய்ய போறேன்னு தெரியல. பேட்டரியில் வேறு சார்ஜில் போட்டு போட்டு இதுன்னு நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்க.
ஏ ரமேஷ் அண்ணா லைன் நம்பர் இல்லைங்க.
அந்த அளவுக்குலாம் இங்கே எவனும் இதுன்னு சொல்ல கிடையாது. ஒருத்தன் ஒருத்தன் பொறாம ஆமாம். வேண்டாம் நம்மகிட்ட கூட கலாண்டு போவாங்க. ஆமாம். ம். ஆ ஆ
கடைசி 5 நிமிடம். இரண்டாம் சுற்றின் இரண்டாவது இறுதி ஆட்டமாக கடைசி 5 நிமிடம். இணைய மூன்றாவது சுற்று ரெடியா இருந்துக்கங்கண்ணே.
ஆமாம். அது கேமரால இல்லைண்ணே எனக்கு.
மூன்றாம் சுற்றின் முதல் ஆட்டமாக ஆதித்யா பிரதர்ஸ் மாரநாடு ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு தொந்தி ஸ்டூடெண்ட்ஸ் தோணுகால்.
நான் இது பண்ணும்போதே மூவ் பண்ணும்போதே
இணைய ரெடியா இருந்துக்கங்கண்ணே.
ஓபிஎஸ்ல தான் இருக்குங்க எனக்கு தெரிஞ்சு.
இணைய ரெடியா இருந்துக்கோங்க.
ஆ தனியாக நீங்கள் கையில் வச்சு வீடியோ எடுத்து பாருங்கள். இங்கிட்டு இங்கிட்டு செக் பண்ணி அது எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் இப்போ ஓட்டியிருக்கேன்ல இதையும் காமிங்க, இப்படி வருது லைவ் ஓட்டினா அப்படி வருதுன்னு காமிச்சிங்கன்னா அது என்னன்னு சொல்லிடுவாங்க. அது வந்துச்சுங்க 60-70க்கு மேலே. இங்கே எப்போவுமே வருங்க. இங்கே எப்போவுமே வரும்.
மூன்றாம் சுற்றின் முதல் ஆட்டமாக ஆதித்யா பிரதர்ஸ் மாரநாடு சிவகங்கை அதனை எதிர்கொள்ளும் ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு தொந்தி ஸ்டூடெண்ட்ஸ் தோணுகால் ரெடியா இருங்கண்ணே. மூன்றாம் சுற்றின் முதல் ஆட்டம்.
கண்ணடிச்சேன்.
சூஸ் எங்க? ஏய் சின்ன சிஸ்டர், சின்ன சிஸ்டர் எங்க? அவனை விட்டுதே இவங்க செகண்ட் ரவுண்டில்
இனி மூன்றாம் சுற்றின் முதல் ஆட்டமாக ஆதித்யா பிரதர்ஸ் மாரநாடு சிவகங்கை, அதனை எதிர்கொள்ளும் ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு தொந்தி ஸ்டூடெண்ட்ஸ் தோணுகால். கடைசி 3 நிமிடம். இந்த ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம்.
Third raid for Karisalkulam.
Time out for Prem Brothers.
Third raid. Third raid for Prem Brothers.
கடைசி 2 நிமிடம். இந்த ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். ரெடியா இருக்குமே ஆதித்யா பிரதர்ஸ் மாநாடு, அதனை எதிர்கொள்ளும் ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு தொந்தி ஸ்டூடெண்ட்ஸ் தோணுவால். இந்த ஆட்டம் முடிஞ்சனே உள்ள வந்துருங்கண்ணே. மூன்றாம் சுற்றின் முதல் ஆட்டம்.
ஏய் டேய், ஐயோ பேருக்கு கரெக்டாக இருக்குது.